ஹலோ, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன், என் பொண்ணோட ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்டு அது எல்லாமே எடுத்து இப்படி தான் டெக்கரேஷன் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து நார்த்தில் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்தாலும் சரி இப்படி தான் வந்து டெக்கரேஷன் வந்து பண்ணுவாங்க. ஸ்வீட் அப்படியே கூச்சி போட்டு தந்துடுவாங்க. வரவுக்காரராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி இப்படி தான் வந்து டெக்கரேஷன் பண்ணுவாங்க. அது மாதிரி வீட்டில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான் போய்ட்டு வந்தாங்க. அங்கே கொடுத்த பாதாம் பிஸ்தா அல்வா எல்லாம் குமிஞ்சு கிடந்து சரி எல்லாத்தையுமே இங்கே கொண்டு அவங்களுக்கு கொண்டு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே இங்கே உள்ள எல்லாருமே அந்த நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னா கேட்குறது அவங்க இட்லி சாம்பார் தான் கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதான் பிடிக்கும். உடனே அவங்க எல்லாருக்கும் இட்லி சாம்பார் சட்னி வடை அது போக தோசை இப்படி எல்லாமே இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட்டதே கிடையாது சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வந்து சாப்பிட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. யார் வீட்டுக்கு வந்தாலும் பார்த்துக்கோங்க, இப்படி தான் நம்ம பண்ணணும். வீட்டில் உள்ள மிச்சர் காரச்சேவு ஸ்வீட் இல்லைன்னா கடையில் போய் வாங்கிட்டு வரலாம். எல்லாத்தையும் இப்படி தான் வந்து டெக்கரேஷன் பண்ணி அவங்க கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வேணும்னா வந்த உடனே ஃபஸ்ட்டு தண்ணி கொடுக்கணும், கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்வீட்டெல்லாம் சாப்பிடுவாங்க. ஸ்வீட்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு காஃபியோ டீயோ கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு வந்து கிளம்புற நேரத்தில் ஒரு 2 மணி நேரம் சாப்பாடெலாம் சாப்பிட்டு அரை மணி நேரம் கழிச்சு மறுபடியும் ஒரு மேங்கோ ஜூஸ் வாங்கி வச்சுருந்தேன் கடையில், அது வந்து கொடுத்தேன். இப்படி வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் சாயந்தரம் கொஞ்சம் நேரம் படுத்திருந்ததுக்கப்புறம் சாயந்தரம் மறுபடியும் பாப்கார்ன்லாம் வாங்கி வச்சுருந்தேன். அதை வந்து குக்கரில் போட்டு பாப்கார்ன் வாங்கி வச்சு அது வாங்கி கொடுத்தேன். அதுக்கப்புறம் டிஃபன் ஏதாவது வேணுமா, இப்படி தான் நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள நம்ம வந்து நல்லா வந்து நம்ம கவனிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்தவங்க கவனிச்சா தான் சரி அடுத்த தடவை எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு ஒரு ஆசை வரும். நம்ம ஒன்றுமே கவனிக்கலைன்னா அவள் வந்து பேசாமல் உட்காந்தான்னா நம்ம மாதிரி வந்து காலைல சாப்பாடு மத்தியானம் சாப்பாடுலாம் இங்கே இல்லை, இங்கே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸ்வீட்டு மிச்சர் அது இது கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், இப்படிலாம் வந்து கவனிப்பாங்களா அப்படின்னு நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரி கவனிச்சா தான் விருந்தினர்கள் வந்து திரும்ப திரும்ப வருவாங்க. ஆனால் இப்போ யாருங்க கவனிக்கிறாங்க? அவங்க அவங்களுக்கு மொபைல் தான் முக்கியம்னா மொபைல்லேருந்து பேச போயிடுறாங்க. நம்ம விழுந்து விழுந்து கழிச்சாலும் சில பேர் அவங்க வீட்டுக்கு போனோன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்கறதில்ல. ஒரே வார்த்தையில் எனக்கு டைம் இல்லை அப்படின்னு பொய் சொல்லிட்டு போயிடுறாங்க. இட்லியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரவை இட்லி தான் பிடிக்கும்னாக்கா ரவையை நல்லா வந்து கரைச்சி அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீரகம் அதெல்லாம் வந்து போட்டு இந்த மாதிரி வந்து ரவா இட்லி வந்து பண்ணேன். அதில் மேலே கேரட்டு பாதாம் முந்திரி அதெல்லாம் வச்சு சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் டைம் பண்ணேன், ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு இஞ்சி பச்சை மிளகா தான் போடணும். அதில் கரைக்கிறதுக்கு வந்து இஞ்சி பச்சை மிளகா வெங்காயம் போடக்கூடாது. அதை வந்து நம்ம போட்டு கரைச்சி நல்லா ஊற்றி கொடுக்கணும். இன்னொருத்தவங்களுக்கு சாதாரண இட்லி கொடுத்தேன். இப்படி வந்தவங்களை நம்ம கவனிச்சா தான் வந்து ரொம்ப பொண்ணோட ஃப்ரெண்டு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.